Hello friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே ராஜாங்கமும் இங்கே ஈஸ்வரி, தாமரை, சித்ரான்னு சொல்லிட்டு இவங்க மேலே எல்லார் மேலேயுமே கோவமாக தான் இருக்காங்க. ஏன்னா ஈஸ்வரி இங்கே சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாமியடி அம்மா கிட்ட கேட்ட கேள்வி அங்கே தப்பானது அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் யோசிச்சுட்டு இருந்தாரு. அந்த விஷயமா இங்கே ஈஸ்வரி, சித்ரா, தாமரைன்னு சொல்லிட்டு இவங்களை எல்லாருமே கண்டிச்சுட்டாரு. உடனே எங்கள் தமிழ்ச்செல்விக்கிட்டையும், தமிழ் அங்கே ஈஸ்வரி கேட்டதுக்கு என்னை மன்னிச்சிக்கோ, நான் அப்போவே இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் ஈஸ்வரி கிட்ட கேட்டிருப்பேன். ஆனால் ஈஸ்வரி அங்கே சாமியாடி அம்மா முன்னாடி நம்மளோட குடும்பம் அங்கே அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தால் தான் அந்த விஷயத்தை பற்றி நான் பேசாமல் சைலண்டாக உட்காந்துட்டு இருந்தேன். நீ அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லிட்டுறாங்க. உடனே தமிழ்ச்செல்வியும், சரிங்க மாமா, நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி நான் எதுவுமே நினைக்கல, ஆனால் அவங்க கேட்ட கேள்வி எனக்கு இப்போவும் பார்த்தீங்கன்னா மனசு வலிச்சுக்கிட்டே தான் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே தமிழ்ச்செல்வி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றதுனால எல்லா முயற்சியுமே பண்ணிட்டாங்க. ஆனால் தமிழ்ச்செல்வி சேது ஒரு விஷயம் சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தவே நினச்சிக்கிட்டு தங்க சேது மேலே பயங்கர கோவமாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே காவியாவும் அங்கே போஸ் வந்து திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே அவங்க அப்பா இங்கே செங்கல் சூளைக்கு வேலைக்குமே அமுச்சு விட்டுருப்பாங்க. ஆனால் போஸ் அங்கே வேலையை செய்யாமல் அங்கே இருக்கிற எல்லா திருட்டு தனியத்தை பண்ணிட்டு அங்கே வந்து இருக்க தங்கமயில் அப்படின்ற ஒரு பொண்ணுமே வந்திருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாகவும் நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்க. அந்த பொண்ணுமே அங்கே போஸ் ரொம்ப பிடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் காவியாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அங்கே போஸு காவியா லைஃப்பில் மறுபடியும் வரவே முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே அவங்க அப்பாவையும் ஏமாற்றிக்கிட்டு, காவியாவை ஏமாற்றிக்கிட்டு, அவங்க அம்மாவையுமே ஏமாற்றிக்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது கடைசியில் இந்த விஷயம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. அங்கே தெரிய வரும்போது இங்கே போஸுமே இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல, காவியா மனசுல இருக்க போகிறதில்ல, காவியாவோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் இங்கே போஸ் இதை பற்றிலாம் நினச்சி பார்க்காம அங்கே மயிலு நீ எட்டுன்னு வந்த சமையல் ரொம்பவே சூப்பராக இருக்குது, நீ பேசுறதும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியுமே வழிஞ்சிக்கிட்டு இருக்காரு. உடனே அந்த பொண்ணுமே, சின்னையா நீங்கள் பேசுறதுமே எனக்கு நல்லா தான் இருக்குது, உங்களை மாதிரி எங்கிட்ட அக்கறை காமிக்கிறதுக்கு இங்கே யாருமே இல்லை, ஆனால் நீங்கள் ரொம்பவே பெருவேராக இருந்தாலுமே ஆனால் என்னோட தகுதி தெரிஞ்சுமே நீங்கள் என் கூட உக்காந்துக்கிட்டு இது மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியுமே அங்கே மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே இங்கே போஸுமே அங்கே நீ பேசுறது பிடிச்சிருந்தாலுமே உன்னோட நம்பர் என்கிட்ட கொடுக்குறியா, ஏன்னா உங்ககிட்ட நான் பேசணும் போல இருக்குது அப்படின்ற மாதிரியுமே அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து நம்பருமே வாங்கிடுறாரு எங்கள் போஸுமே. அதுக்கப்புறம் அந்த நம்பருமே வாங்கிட்டு வீட்டுக்குமே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே காவியா அவங்க அப்பாவுமே போஸ் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு முடிவை சொல்லு அப்படின்னு மாதிரியுமே கேட்டிருப்பாங்க. உடனே எங்க காவியாவும், அப்பா அவன் திருந்துற மாதிரி எனக்கு தெரியலப்பா, அவன் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, உங்கள் முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்கானோ அப்படின்ற மாதிரியுமே எங்கள் காவியா வந்து அவங்க அப்பா கிட்டேயுமே சொல்லிடுறாங்க. சரி காவியா, உனக்கு எப்போ அவன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தோணுதோ அப்போவே நீ டிசிஷன் பண்ணிட்டு என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம். ஏன்னா உன்னோட வாழ்க்கையில் நீ ஏற்கனவே நான் நிறைய ஒரு தப்பு பண்ணிவிட்டு உன் கல்யாணத்தை பண்ணி வச்சு உன்னோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன். அது மாதிரி நான் இந்த விஷயத்துலையுமே நான் பண்ண விரும்பலை. உனக்கு எப்போ விருப்பமாக இருக்கோ அப்போவே சேர்ந்து நல்லா சந்தோஷமாக வாழுங்க அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. ஆனால் காவியாவுக்கு கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது. ஏன்னா காவியா ரொம்பவே பெருந்தன்மையாக இங்கே போஸில் திருத்தி போஸ் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போஸு இப்போ ஒரு நிமிஷம் கூட நினைக்காம மற்ற பொண்ணுங்கிட்டலாம் நல்லாவே சிரித்து பேசிக்கிட்டு அந்த பொண்ணுங்கிட்ட தப்பாக நடந்தால் முயற்சி பண்ணி அப்படின்ற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே ஈஸ்வரியும் இதுக்கு துணையாக இருக்காங்க தான் சொல்லலாம். கடைசியில் ஈஸ்வரிக்கே ஒரு ட்விஸ்டே கொடுப்பாரு இங்கே போஸுமே. ஏன்னா போஸ் வந்து இக்கக்க அதிகமான ஒரு தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறத தவிர இங்கே தப்பு வந்து குறையிற போகிறதில்ல நினைக்கிறேன். இங்கே ஈஸ்வரியும் இங்கே வீட்டில் இருக்கவங்கள அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அங்கே ஒரு விஷயத்த பண்ணால் அங்கே ராஜாங்கம் வந்து தமிழ்ச்செல்விக்கு ஒன்றுனா அங்கே துடிச்சு போகிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி விட்டுட்டாங்க இங்கே ஈஸ்வரியும். இங்கே தமிழ்ச்செல்விக்கு நீங்கள் எந்த ஒரு கெடுதலும் நினைக்கக்கூடாது. அதே மாதிரி தமிழ்ச்செல்வி செய்து ரெண்டு பேர் விஷயத்துலையுமே நீங்கள் தலையிடக்கூடாது. அப்படி இட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் சொல்லியிருப்பார். அந்த ஒரு கோவத்தில் இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் அம்மா அங்கே ராஜாங்கம் தமிழ்ச்செல்விக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்தார், இப்போ அதுவும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேலே நம்ம என்னம்மா பண்ணுறது, அவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு நம்மளை திட்டிக்கிட்டு இருக்காருமா, அங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இனிமேல் அது மாதிரிலாம் நடக்காது போலமா அப்படின்ற மாதிரியுமே இங்கே சித்ராவும் இங்கே ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க. ஈஸ்வரியும் சித்ரா நீ இப்போ நடக்கிறத தான் பார்த்துக்கிட்டு இருக்க, இனிமேல் நடக்கிறத பார்க்க தானே போகிற, ஏன் நான் விஷப்பாம்பு அவங்க என்னை தொட்டாங்கன்னா கூட மறுபடியும் நான் எழுது வந்து அவங்கள கொத்துவேன் அப்படிங்கிற மாதிரியுமே அங்கே டைலாக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும். அதுக்கப்புறம் சாபுத்திரியும் தாமரையும் என்ன இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க ராஜாங்கம் அப்படின்றதுனால ரொம்பவே கோவமாக தான் அவங்கள பற்றி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வியும் இங்கே சேது கூட பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஈஸ்வரி பண்ணி வச்ச வேலையில் இங்கே சேது மேலே பயங்கர கோபமாக தான் ஆகிட்டார். ஏன்னா சேது தான் ஒரு வாரத்தை கேட்டுட்டார் அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் இருந்தாங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை பேசி இங்கே தமிழ்ச்செல்வியை ரொம்ப அசிங்கப்படுத்துறது இல்லாமல் அநேகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்கே தமிழ்ச்செல்வியுமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்காங்க. மறுபடியும் இங்கே சேது கூட சேர்ந்து வாழலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இங்கே தமிழ்ச்செல்வி மனசில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருந்தாலுமே அங்கே தமிழ்ச்செல்வி மனசில் ஒரு ஓரமாக அங்கே சேது மேலே கொஞ்சம் அக்கறை இருந்துக்கிட்டு தான் தெரியுது. அங்கே சேது மேலே கொஞ்சம் பாசம் இன்க்ரீஸ் ஆனாலுமே அதை குறைக்கிறதுக்குன்னு இங்கே ஈஸ்வரி, சித்ரா, தாமரை இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பி விட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் தமிழ்ச்செல்வியை கஷ்டமும் படுத்தி விட்டுறாங்க. இவங்கள ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுனால இங்கே அப்பத்தாவுமே நிறைய விஷயமும் பண்ணியிருப்பாங்க. அப்பத்தா இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டை குழந்தை விஷயத்த யார்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தால் தான் இந்த விஷயத்தையுமே மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே தமிழ்ச்செல்வி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்ட இங்கே அப்பத்தாவுமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்காங்க. ஏன்னா தமிழ்ச்செல்வி இவ்வளோ கோவமாக இருந்தாலுமே கூடிய சீக்கிரம் இந்த கோவமெல்லாம் தமிழ்ச்செல்வி மறந்துடுவா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்பத்தாவுமே. அதுக்கப்புறம் மோகனாவுமே ரொம்ப கோவமாக இருக்க. ஏன்னா மோகனா எப்போவுமே போல் பேசக்கூட மாட்டாங்க, எப்போவுமே அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் தமிழ்ச்செல்வி செய்த விஷயத்தில் அங்கே ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்றது ஒரு கஷ்டமாக தான் இருக்குது இங்கே மோகனாகுமே. அதுக்கப்புறம் தனம் இங்கே உக்காந்துக்கிட்டு, அக்கா ஏக்கா இங்கே சேது மாமா மேலே நீங்கள் இவ்வளோ கோவமாக இருக்கிறது ரொம்பவே தப்புக்கா. மாமா உங்களுக்காக இவ்வளவோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் சொன்ன தப்பை கூட ரியலைஸ் பண்ணிட்டாரு, அதுக்கு மன்னிப்புமே கேட்டுட்டாரு. நீங்கள் ஏங்க அங்கே போஸ் இது சேது மாமாவோட இது சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே தனம் கேட்டிருப்பாங்க. உடனே தமிழ் செல்வி, தனம் நீ சின்ன பொண்ணு, இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட புரியாது. ஏன்னா அங்கே சேது சொன்ன வார்த்தை எனக்கு இப்போவுமே பார்த்தீங்கன்னா மனசில் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த வார்த்தையெல்லாம் உனக்கு அது நடந்திருந்தால் தான் அந்த ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும். நீ இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே பேசாத. ஏன்னா சேதுவை மன்னிக்கிறதா இல்லை அவர் கூட சேர்ந்து வாழ்றதா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன். நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு மாதிரியுமே இங்கே தமிழ் செல்வி சொல்லிட்டு வாங்க. உடனே இங்கே தனமுமே, அக்கா நான் உன் நல்லதுக்கு தாங்க சொல்கிறேன். சேது மாமா ரொம்பவே நல்லவர் அக்கா. அவங்க இப்போ ரொம்பவே திருந்திட்டாங்க. உன்னை மன்னிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து ஐடியாலாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க நீங்கள் அவங்கக்கிட்ட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதெல்லாம் கேட்காம தமிழ் செல்வியும் காலேஜுக்கு கிளம்பியுமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போஸுமே வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்பரை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அந்த மயில் பொண்ணை நம்ம கரெக்ட் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட பேசி நம்ம எப்படின்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். இங்கே காவியாவோட மனசை நம்மளால் மாற்ற முடியாது, நம்மளால் திருந்தியுமே வாழ முடியாது. நம்ம ஏற்கனவே இங்கே மலரோட வாழ்க்கையை நம்ம நாசம் பண்ணோம். அது மாதிரி இங்கே இவளோட வாழ்க்கையுமே நாசம் பண்ணிட்டு நம்ம இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கிறது தான் நம்ம கரெக்டான வழி. ஆனால் இங்கே ராஜாங்கம் நம்மளை இந்த வீட்டுக்குள்ளேயே வைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி யோசிச்சு பயம் இருந்தாலுமே அந்த விஷயத்தை நான் பண்ணியே ஆகுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இங்கே போஸுமே இருக்காரு. வீட்டுக்கு வந்ததும் இங்கே காவியா போஸை பார்த்துட்டு, என்னப்பா இன்னைக்கு ரொம்ப வேலை போல், இன்னைக்கு நிறைய வேலை செஞ்சிட்டியா, ரொம்பவே களைப்பாக வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரியுமே இங்கே காவியா கேட்குறாங்க. உடனே இதை பார்த்தா போஸுமே, ஆமாம் ஆமாம் காவியா, நாங்கள் நீ சொன்ன அப்படின்றதுனால அங்கே ரொம்பவே கஷ்டப்படுறேன். நீ தான் என்ன மன்னிக்கவே மாட்ற. உனக்காக நான் எவ்வளோ பண்ணாலுமே உனக்கு கொஞ்சம் கூட புரியாதா காவியா அப்படின்ற மாதிரியுமே அங்கே ரொம்பவே அப்பாவியாக பேசிக்கிட்டு இருக்காங்க இங்கே போஸுமே. உடனே இதை பார்த்தா இங்கே காவியாவும், போஸு உன்னை பற்றி எனக்கு தெரியும், உங்கள் அம்மாவை பற்றியுமே எனக்கு தெரியும். ஆனால் எங்கள் அப்பாவை நீங்கள் எப்படி தான் ஏமாற்றினீங்க, எங்கள் அப்பா கிட்ட எப்படி தான் நல்ல பேர் வாங்கினீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. ஆனால் அங்கே செங்கல் சொல்லியில் நீ என்ன வேலை பண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ பண்ண வேலையெல்லாமே எனக்கு உண்மை வெளியே வரும், அப்போ உன்னை நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பியுமே கிளம்பிடுறாங்க. உடனே இங்கே போஸுமே, காவியா காவியா எங்கே எங்கே போகிற அப்படின்ற மாதிரியுமே கூப்பிடுறாங்க. உடனே என்ன விஷயம் அப்படின்ற மாதிரியுமே காவியா திரும்பி நிற்க, உடனே இங்கே போஸுமே, காவியா நீ என்கிட்ட மனசு மாதிரி இறங்கி என்கிட்ட பேச மாட்டேன், வேலை செஞ்சுருக்கேன் உனக்காக நான் என் கௌரவத்தையே விட்டு கொடுத்து நீ சொன்ன அப்படின்றதுனால அங்கே செங்கல் சூளையில் வெயிலும் மழையும் பார்க்காம நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்காக மட்டும்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் காவியா. நீ என்னை மன்னிக்க மாட்டியா அப்படின்ற மாதிரியுமே கெஞ்சுறாங்க. உடனே எங்கள் காவியாவும் மன்னிக்கிறதும் அங்கே உன்னை என் வாழ்க்கையில் ஏற்றுக்கிறதும் நான் முடிவு பண்ணுறது தான். நீ என்னென்ன தப்பு பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. நீ நடிக்கிறத பார்த்தா நீ ஏதோ வேலை ஒரு தப்பு வேலை பண்ணி வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு உன் மேலே நம்பிக்கையே வரலை அப்படின்ற மாதிரியுமே காவியா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போஸுக்கு பயங்கர கோவமாயிடுது. இந்த காவியாவை எப்படி தான் மனசு மாறுதுன்னு தெரில. நம்ம அங்கே அந்த பொண்ணை நம்ம கரெக்ட் பண்ணி அந்த பொண்ணவே நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தான் அப்படின்ற மாதிரியுமே இங்கே போஸ் வந்து யோசிச்சுக்கிட்டு உள்ளேயுமே வந்துடுறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும் போஸ் கிட்ட போயிட்டு, போஸு இன்னைக்கு எப்படி இருந்துச்சுப்பா வேலை அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே அம்மா அங்கே என்னால் கஷ்டப்பட முடியலம்மா, இங்கே காவியா அவங்க அப்பா வேற அங்கே வந்துக்கிட்டே இருக்காங்க, என்னால் நிம்மதியாக உக்கார முடியல, அவங்க வரும்போதெல்லாம் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்கணுமா, என்னால் இந்த வாழ்க்கையை வாழ முடியலம்மா அப்படின்னு மாதிரியுமே அங்கே போஸுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும், போஸு நீ கொஞ்ச நேரம் பொறுத்துக்கடா, அந்த காசும் அந்த காரு அந்த பணம்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மக்கிட்ட வந்துட்டா நாம் தானே ராஜாங்கம், அங்கே இது காவியாவோட சொத்து பத்து எல்லாமே நம்மளுக்கு தான் வரப்போகுது, அங்கே ஒரே வாரிசு நீ மட்டும்தான், நீ இங்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீ அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தனா எல்லாத்துக்கும் நீ தான் அதிபதி அப்படின்ற மாதிரியுமே இங்கே ஈஸ்வரி சொல்லியிருப்பாங்க. இதை கேட்டதும் போஸுமே அங்கே சைலண்ட்டாக வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ராஜாங்கமும் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அங்கே வந்து உக்காந்துட்டுமே இருக்காங்க. உடனே இங்கே ராஜாங்கத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த சாமியடி அம்மா இங்கே எல்லார் முன்னாடியுமே அங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வியும் அங்கே தப்பு பண்ணலை, அவங்க உண்மையாக தான் இருக்காங்க அப்படின்றத நிரூபிச்சது இங்கே ராஜாங்கத்துக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தாலுமே ஈஸ்வரி கேட்ட ஒரு விஷயம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஈஸ்வரியுமே வார்னிங் பண்ணி அமுச்சு விட்டுட்டாரு. ஆனால் எங்கள் அப்பத்தா கிட்டயுமே, அப்பத்தா அங்கே சாமியடி அம்மா பண்ண விஷயம் எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் தமிழ்ச்செல்வியை தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த தப்பெல்லாம் அந்த சாமி அம்மா என்கிட்ட என் மனசுலேருந்து நீக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியுமே எங்கள் ராஜாங்கம் சொல்கிறாரு. உடனே எங்கள் அப்பத்தாவும் எனக்கு அப்போவே தெரியும் தமிழ்ச்செல்வி எந்த தப்புவுமே பண்ணியிருக்க மாட்டா, ஆனால் எங்கள் சேது தான் எதுவுமே புரியாமல் அங்கே குடிபோதையில் அது மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி தொலைச்சிட்டான். அந்த ஒரு வார்த்தை இப்போ அவள் மனசை குத்தி கிழிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை வச்சு எல்லாருமே அங்கே தமிழ்ச்செல்வியை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீ எல்லாரையுமே கூப்பிட்டு அங்கே எல்லாருமே வார்னிங் பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா அங்கே தமிழ்ச்செல்வியை அப்போ தான் யாருமே இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி திட்ட மாட்டாங்க. அதே மாதிரி தமிழ்ச்செல்வி மனசில் ஒரு காயமும் ஏற்படாது. நீ செஞ்சது எனக்கு கரெக்டுன்னு தான் படுது ராஜாங்கம் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் அப்பத்தா சொல்லிடுறாங்க. உடனே ராஜாங்கமும், அப்பத்தா அங்கே தமிழ்ச்செல்வி நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்போவோ தெரியும், ஆனால் தமிழ்ச்செல்வியை மனசை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அது மாதிரி ஒரு விஷயத்த கேட்டா அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியும். அதனால தாங்க ஈஸ்வரி, சித்ரா, தாமரன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நான் வார்னிங் பண்ணி விட்டேன். அவங்க இந்த வீட்டில் விட்டதுக்கு அவங்க பண்ணது எனக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இந்த வீட்டிலே அப்போ இருந்து இருந்துட்டாங்க. ஆனால் எதுவுமே நான் என்னால் பேச முடியல அப்படின்ற மாதிரியுமே எங்கள் ராஜாங்கம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் வெளியில் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குமே வந்துடுறாங்க. தமிழ்ச்செல்வி மனசில் நம்ம எப்படி தான் இடம் பிடிக்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. ஆனால் நான் தெரியாமல் சொன்ன ஒரு வார்த்தையை நினச்சிக்கிட்டு அவள் வருத்திக்கிட்டு என்கிட்ட பேசாமல் இருக்கா. அந்த ஒரு கலக்கத்தை நான் போக்கணும் அவள் மனசுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு. உடனே எங்கள் கருப்புமே போயிட்டு என்ன என்ன மாப்பிள்ள என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே கருப்பு வந்து இங்கே சேதுக்கிட்ட கேட்கவும் சேதுவும் மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, இங்கே தமிழ்ச்செல்வி மனசில் எப்படி தான் இடம் பிடிக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட புரியல. தமிழ்ச்செல்வி என் மேலே பயங்கர கோவமாக இருக்கா. அவளை நான் மனசு மாற்றி அவகிட்ட நான் எதனா ஒன்று பண்ணி ஆகணும் மாமா. அவ கூட சேர்ந்து வாழணும் மாமா. அவளைக்கிட்ட நான் சொன்ன வார்த்தை தப்பு தான் மாமா, எனக்கே தெரியுது மாமா. நான் ஏதோ தெரியாமல் போதையில் அது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். ஆனால் தமிழ்ச்செல்வி அந்த ஒரு விஷயத்தவே பிடிச்சிக்கிட்டு என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல மாமா அப்படின்னு மாதிரியுமே இங்கே சேதுவுமே சொல்லிடுறாங்க. உடனே கருப்பும் மாப்பிள்ள நீ எதுக்குமே கவலைப்படாத, இந்த விஷயத்த இப்படியே விட்டுரு, நீ அவளே தமிழ்ச்செல்வியை மனசை மாதிரி உன்கிட்ட வந்து பேசுவா, நான் சொல்கிறது நடக்குதா இல்லைன்னு மட்டும் பாரு அப்படின்னு மாதிரியுமே கருப்பு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் தனமுமே வராங்க. உடனே எங்கள் தனத்தை இங்கே பார்த்துட்டு சேதுவுமே தனம் என்ன தனம் இன்னைக்கு ரொம்பவே கோவமாக சுற்றிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேது கேட்குறாரு. உடனே தமிழ் தனமும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கள் ஈஸ்வரி அக்காவை கேட்ட வார்த்தை எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மாமா, அது மாதிரி கேட்டிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே தனமும் அங்கே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே சேதுவும் தனம் எனக்குமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது, அதுக்கு தான் அப்பா வந்து அவங்கள கூப்பிட்டு வார்னிங்குமே பண்ணிட்டாங்கல்ல, எனக்கு நான் அதனால தான் இருந்தேன், எங்கள் அப்பா அது மாதிரி ஒரு விஷயத்த கேட்கலன்னா நானே கேட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேது சொல்லிடுறாங்க. உடனே இங்கே தனமும் சரிங்க மாமா எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே தனமுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே இங்கே தமிழ்ச்செல்வியை பற்றி யோசிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வியுமே காலேஜ்லேருந்து வந்துட்டு அங்கே வீட்லேயுமே உக்காந்துக்கிட்டு இங்கே ஈஸ்வரி சொன்னத்தவே நினச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சேது கூட்டுமே பேசாமல் அங்கே போர்டில் வந்து எழுதுறதும் அங்கே இங்கே ஏன்னா சேதுக்கிட்ட ஏற்கனவே பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வாய் வாரத்தில் கூட பேசாமல் எழுத்து மூலியமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்ச்செல்வியும் தமிழ்ச்செல்வியை நம்ம எப்படி பேச வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தா இங்கே சேதுக்குமே ஒரு ஐடியாவுமே வருது. அவள் குழந்தைக்கு நான் தானே அப்பா, அவள் குழந்தைய பெத்தெடுத்தானா நான் தானே வளர்க்கணும், அவளை அந்த குழந்தைய வச்சு என்கிட்ட பேச வைக்கணும் அப்படின்னு மாதிரியுமே இங்கே சேதுவுமே முடிவு பண்ணுறாரு. அதே விஷயத்த தான் இங்கே அப்பத்தாவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.